அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர் செல்வகுமார். Om Saravanabhava Om YouTube channel சார்பாக அனைவரும் வரவேற்கிறேன். இந்த பதிவு ஒரு முக்கியமான பதிவு, உடனடி பதிவும் கூட. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூசத்தினோட மகத்துவத்தை வந்து Murugan வந்து என்னுடைய மூலமாக அவங்க எல்லாருக்கும் தெரியப்படுத்தியிருக்காரு. ஸோ தயவு செஞ்சு இதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் நடக்க போகுது. ஸோ இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா, எளிமையாக தைப்பூச விரதம் இருப்பது எப்படி என்றதை வந்து பார்க்கலாம். முதல்ல வந்து தைப்பூசம்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் thaipoosam. இந்த தைப்பூசத்தோட மகத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அற்புதமான நாளில் தான் வந்து நம்ம ஆதிபராசக்தி அன்னையார் வந்து சூரனை வந்து சம்ஹாரம் பண்ணுறதுக்காக அந்த ஞான வேலை நம்ம பழனியில் இருக்கிற முருகர்கிட்ட இந்த ஞான வேலை கொடுக்குறாங்க. அதுதான் இந்த நாளுடைய மகத்துவம். அது மட்டும் இல்லாமல் தைப்பூசத்தை அன்னைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அம்பாள் வந்து திருநடனம் புரிஞ்சதாக புராணங்கள் கூறுகிறது. ஏன்னா இப்போ திருவாதிரை நாளை வந்து எப்படி தில்லை நடராஜர் வந்து திருநடனம் ஆடுறாரோ அதே மாதிரி தேவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தைப்பூசத்தன்னைக்கு வந்து அம்பாள் வந்து திருநடனம் புரிந்ததாக புராணங்கள் சொல்கிறாங்க. இந்த தைப்பூசத்தை விரதம் வந்து மிக மகத்தான விரதம். பழனி வந்து பெயர் போனது தைப்பூசத்திற்கு. எப்படி திருத்தணி வந்து ஆடி கிருத்திகைக்கு ஃபேமஸோ அந்த மாதிரி பழனி வந்து தைப்பூசத்துக்கு ஃபேமஸ். நிறைய பக்தர்கள், கோடிக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுப்பாங்க. இதுக்கு 48 நாள் விரதம் இருப்பாங்க, 21 நாள் விரதம் இருப்பாங்க. 48 நாள் விரதம் இருக்கிறவங்க டிசம்பர் 25லேயே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இன்கேஸ் அது 48 நாள் முடியாதவங்க வந்து 21 நாள் இருப்பாங்க. இந்த 21 நாள் எப்போது ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்காக தான் இந்த உடனடி பதிவு. இந்த 21 நாள் நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நாளைக்கு அதாவது 22 ஜனவரி 2025, அதாவது புதன்கிழமை இன்னைக்கு நாளைக்கு ஆரம்பித்து பிப்ரவரி 11ஆம் தேதி thaipoosam. அது வரையும் இதோட டோட்டலாக பார்த்தீங்கன்னா 21 நாள். 21வது நாள் தான் செவ்வாய்க்கிழமை thaipoosam வருது. அன்றைக்கி வந்து விரதத்தை நிறைவு செய்யணும். இந்த 21 நாளும் விரதம் இருக்க முடியலன்னா கடைசி 6 நாள் இருக்கலாம். இல்லை அதுவும் முடியாதுன்றவங்க கடைசி ஒரு நாளாவது கண்டிப்பாக முழு உபவாசம் இருந்து விரதம் இருக்கணும். ஸோ இந்த விரதம் எப்படி இருக்கணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து விரதம் இருக்கணும்னா எந்த ஒரு கட்டாயமும் இல்லாமல் நீங்களாக உங்களுக்கு விருப்பப்பட்டு உங்களுக்கு ஒரு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அந்த வேண்டுதல் நிறைவேறணும்னு ஆசைப்பட்டு முழு மனதோடு நீங்கள் வந்து விரதம் இருக்கணும், அது கட்டாயம். அடுத்து விரதம் இருக்கிற அன்றைக்கி காலையில் எழுந்து குளிச்சுட்டு, தலைக்கு குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு Murugan படமும் விக்கிரமும் இருந்தால் அவர் வச்சு பூஜை பண்ணிவிட்டு ஒரு காப்பு மாதிரி ஒரு கையில் கட்டிட்டு அன்னையிலேருந்து நீங்கள் வந்து விரதத்தை ஆரம்பிக்கணும். விரதத்துக்கு கந்த சஷ்டி மாதிரி நீங்கள் முழு உபவாசம் அப்படியெல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. 3 வேளை நம்ம ரெகுலராக சாப்பிட்றோம். அதில் அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிடணும். இப்போது மேபி காலையில் மத்தியானம் சாப்பிட்டுட்டு நைட்டு சாப்பிடாம இருக்கலாம், இல்லை காலையில் நைட்டு சாப்பிட்டு மத்தியானம் சாப்பிடாம இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேளை உணவும் உங்களால் முடிஞ்ச ஒரு வேளையோ 2 வேளையோ வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் என்ன முதல் நாள் ஆரம்பிக்கிறீங்களோ அதே 21 நாள் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணியே ஆகணும். அதே மாதிரி காலை மாலை 2 வேளையும் வந்து Murugan ஐ நீங்கள் கட்டாயம் பூஜை பண்ணி ஆகணும். ஒருவேளை உங்களுக்கு டைம் இல்லைன்னா அட்லீஸ்ட் முருகர் கோயிலுக்காக போயிட்டு பார்த்துட்டு அவர் தரிசனம் பண்ணணும். அட்லீஸ்ட் கோயிலுக்கு போகிறதுக்கு டைம் இல்லை, அட்லீஸ்ட் ஒரு மனசுலையாவது நினச்சிட்டு வந்து அட்லீஸ்ட் அவருக்காக ஒரு 10 நிமிஷமாக ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் பூஜை பண்ணணும். கந்த சஷ்டி கவசம் கட்டாயம் நீங்கள் வந்து ஒரு 3 தடவையாவது மினிமம் 2 தடவை ஒரு நாளைக்கு படிக்கணும். 3 தடவை படித்தா ரொம்ப நல்லது. இந்த விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் கட்டாயம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அசைவம் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. தூய்மையாக இருக்கணும், மனதும் தூய்மையாக இருக்கணும், உள்ளமும் தூய்மையாக இருக்கணும். உள்ளம் தான் சார், உள்ளமும் உடம்பும் ரெண்டுமே தூய்மையாக இருக்கணும். அதிகமாக நம்ம கோபப்படக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த விரதெல்லாம் இருந்துட்டு எப்படி சில பேர் பால் பழம் மட்டுமே சாப்பிட்டு கூட இருப்பாங்க. அது அவங்களுடைய உடல் நிறையை பொறுத்து நீங்கள் இருந்துக்கலாம். இந்த விரதம் இருந்துட்டு கடைசி நாள் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற Murugan கோயிலுக்கோ இல்லை பழனி ஃபேமஸ் முடிஞ்சால் பழனி போங்க, ரொம்ப சிறப்பு. அப்படி முடியாதவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க Murugan கோயிலுக்கு போயிட்டு அன்னைக்கு ஏதாவது அன்னதானம் ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு போய் உங்களால் முடிஞ்சது ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு போய் பூஜையை அங்கே சாமிக்கிட்ட வச்சு படைச்சிட்டு உங்கள் விரதத்தை அங்கே கோயிலில் முடிச்சுட்டு நீங்களும் அங்கே கோயிலில் கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு உங்கள் விரதத்தை நிறைவு செய்யலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துகிட்டு போட்ட பிரசாதத்தை வந்து எல்லாருக்கும் வந்து அன்னதானம் பண்ணுங்கள், ரொம்ப புண்ணியம் வந்து சேரும். இதனுடைய சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் கட்டாயம் முருகர் வந்து அதை நிறைவேற்றி கொடுப்பார். அது வேலையாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், இல்லை நிம்மதியாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் அதனுடைய பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எஸ்பெஷலி நோய்வாய்ப்படுறவங்க, பில்லி சூனியம் இதெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் இந்த 21 நாள் விரதமும் கட்டாயம் இருந்தாங்கன்னா கட்டாயம் அவங்க வந்து முழு குணமடைவாங்க. கட்டாயம் வந்து அந்த பில்லி சூனியம் ஏவல் இதிலிருந்தெல்லாம் வெளியே வருவாங்க. Murugan அதை அவங்க இருக்கிற பக்கமே வந்து இந்த என்ன சொல்கிறது, இந்த நோய்களோ ஏவல் பில்லிசுன்னு எதுவுமே அண்டாது. அந்த அளவுக்கு Murugan வந்து அவங்கள காப்பாற்றுவார். Murugan கூடவே இருப்பார். உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் எக்கச்சக்கமாக நடக்கும். நீங்கள் நினைச்ச விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். ஸோ இதான் ஒரு எளிமையான முறையில் தைப்பூச விரதம் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஸோ மேலும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து கேளுங்க, நான் சொல்கிறேன். நன்றி. Om Saravanabhava ஓம். வெற்றிவேல் Murugan.